கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்பு நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நமக்கு பார்த்தீங்கன்னா மனுஷர்களா இந்த பூமியில பிறந்து வளர்ந்து வருகிற நாம நிறைய பிரச்சனைகளையும் கவலைகளையும் படுகிறவர்களா இருக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஹிருதயத்துக்கு வேதனையை உண்டாக்கி கொண்டே இருக்குது. அப்ப இந்த வேதனைகளுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற உலக காரியங்கள் எல்லாம் நமக்கு என்ன தீர்வா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆஹ், தற்காலிகமானதா இருக்கும். அதனால எந்த சில பேர் என்ன செய்வாங்க, ரொம்ப கவலைன்னா மதுபானத்துக்கு பின்னாடி போவாங்க, இல்ல சினிமாக்களுக்கு பின்னாடி போவாங்க. ஆனா அது எதுவுமே நிரந்தர தீர்வை நமக்கு உண்டாக்க முடியாது. இப்ப வேதம் தீர்வை தருமா? நம்மளுடைய உள்ளத்துல இருக்கிற விசாரங்களுக்கு, உள்ளத்துல இருக்கிற வேதனைகளுக்கு வேதம் நமக்கு தீர்வை தருமான்னு பாத்தீங்கன்னா, சங்கீத புஸ்தகம் தொண்ணூத்தி நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆமென். அவருடைய ஆறுதல் நம்முடைய ஆத்துமாக்களை தேற்றுகிறதா இருக்கு. அவர் கொடுக்கிற ஆறுதல் நிரந்தரமானதா இருக்கு. யாரும் நம்மிடத்துல இருந்து எடுத்து போட முடியாது, யாரும் நம்மை வஞ்சிக்க முடியாது. அந்த தற்காலிகமானதோ, ஆம், சும்மா நம்மளை தேற்ற ஒரு முகதாட்சியத்துக்காக செய்கிறதாவோ இல்லாமல், தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய ஆறுதல்கள், தேவன் கொடுக்கிற தைரியங்கள் நம்மை முழுமையாய் ஆற்றி தேற்றுகிறதா இருக்கு, விடுதலை கொடுக்கிறதாயும் இருக்கு. அப்ப அந்த விடுதலை தேவனிடத்துல மட்டும்தான் இருக்கு. நம்ம மற்ற காரியங்களிலும் உலகத்திலும் தேடினால் பணங்களோ மற்ற காரியங்களோ நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க முடியாது. அப்போ அப்படியாப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளை அதிக அதிகமாய் நேசிப்போம், விரும்புவோம், லவ் பண்ணுவோம். நிச்சயமா நிச்சயமா நம்மளுக்கு இன்பமான காரியங்கள் அநேகம் காத்திருக்கிறது. நம்மளுடைய உள்ளத்தின் அந்த வேதனைகள் எல்லாம் மணி ப- மலை போல வந்ததெல்லாம் பனி போல் உருகி போயிடும். இப்ப தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.